தமிழக மக்களே உணருங்கள். இப்போ நிறையா வலைதளங்களில் யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அனைத்து பேஜ்கள்லையும் இன்டர்நெட், கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். அண்ணாமலையை பற்றி உண்மை நிறையா வெளியில் வரும். அந்த உண்மைகள் நிறையா வெளிவந்ததில் பொய்யான தகவல்கள் இருந்தாலும் உண்மைகள் அதில் கொஞ்ச நாச்சும் மறைஞ்சிருக்கும். அதனால் தமிழக மக்கள் எந்த ஒரு தவறையும் செஞ்சிடாதீங்க. தமிழகத்துக்கு பிஜேபியோ அண்ணாமலையோ கொண்டு வந்துடாதீங்க. பிஜேபிங்கிறது ஒரு விளம்பர கட்சி. விளம்பரத்தாலேயே நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி குஜராத்தில் என்ன வளர்ச்சி திட்டங்கள் பண்ணி அந்த மக்கள் செல்வாக்கோடு இருக்காங்கங்கிறத நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், செய்திகளை பாருங்கள். அண்ணாமலை ஐபிஎஸ்ஸாக இருந்து ஐபிஎஸ்ஸில் சாதிக்க முடியாத அவர் ரிசைன் பண்ணிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? ஐபிஎஸ் தான் படித்தாரா, இல்லை அவர் வந்து மார்க்கெட்டிங் படிப்பை படிச்சுட்டு வந்தாரா? இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், இதே மாதிரி தான் அன்புமணியும் மார்க்கெட்டிங் ஸ்டைலில் தான் கொண்டு போகிறாரு ஒழிய அவர்கிட்ட சும்மா இருக்கிறத படிக்கிறாரு, செய்கிறாரு, சொல்கிறாரு, செய்கிறது கிடையாது. ச சொல்கிறாரு, அவ்வளோதான். இவரும் சொல்கிறார். என்ன செஞ்சார் அந்த மாநிலத்தில் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது என்ன செஞ்சார்? அந்த மாவட்டத்தில் ரெண்டு ஒரு சீனை வந்து அவராக வந்து ஒரு க்ரியேட் பண்ணி வீடியோ பண்ணி அதை பெருசாக வீடியோ பண்ணி விளம்பரத்தில் கொண்டு வந்துட்டார். அந்த மாவட்டத்திலேயே அவரால் சரியான ஏன் ராஜினாமா பண்ணி வெளியில் வந்தார்? அந்த மாவட்டத்தில் இருந்து இந்த மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கலாமே. நீ படித்த படிப்பு எதுக்காக படித்த? ஐபிஎஸ்க்காக தானே படித்த. சரி, நீ மக்கள் தொண்டாற்ற வந்தங்கிறியே, நீ கீழே இருந்தும் போக கிடையாது, மேலே வரலும் போகிறேன்னா யாரை காலில் விழுந்து இந்த பதவி பிடிச்ச? உனக்கு அப்படி என்ன திறமை இருக்குதுன்னு உனக்கு கொடுத்தாங்க? எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிங்க இருக்காங்க, பேர் சொல்கிற அளவுக்கு ஐஏஎஸ் அதிகாரிங்க இருக்கிறாங்க. எப்படி உனக்கு எந்த பதவி கிடைச்சிது? அண்ணே அண்ணே சரிங்க அண்ணே, நீங்கள் காலில் எல்லாம் விழுந்திருக்க மாட்டீங்கண்ணே, நீங்கள் நல்லா யோக்கியமானவருங்க, அதனால் நீங்கள் வந்து காலில் எல்லாம் விழுந்திருக்க மாட்டீங்கண்ணே. நீங்கள் அந்த எஸ்பி பதவியை ஏன்னா விட்டு வந்தீங்கன்னு அதை கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியுமாண்ணே? அந்த பகுதியில் இருக்கிறவங்க யாருனாச்சும் உங்களை வரவேற்றாங்களான்னு ஏன் வெளில விட்டு போகிறீங்கன்னு ஒரு வருத்தம் தெரிவித்தாங்களாண்ணே? இல்லை அந்த பகுதியில் தான் ஓட்டு போய் கேட்டிங்களே, அந்த பகுதியில் இருக்கிறவங்க உங்களை சிறந்த வரவேற்பு கொடுத்தாங்களாண்ணே? பிஜேபிக்கார வச்சு வச்சு ஒரு நாலு மாலையை தூக்கி போட்டால் அது பெரிய விஷயம் இல்லைண்ணே. அந்த பகுதியில் இருக்கிறவங்களையாவது நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிங்களாண்ணே? அதெல்லாம் போகட்டுண்ணே. நீங்கள் இப்போ ஆட்டுக்குட்டி தான் வளர்த்தோம், நான் கைப்பானா பச்சைங்களை கையெழுத்து போட்டு கரப்படியாத க தங்கம்னு சொன்னீங்களாண்ணே. அந்த தங்கம் எப்படிண்ணே இப்போ பல கோடிக்கு அதிபதி க்ரெஷர் வச்சுருக்கீங்க, எப்படிண்ணே இதெல்லாம்? ம் இப்போ நீங்கள் ஊழல் பட்டியல் கொண்டு போய் திமுக மேலே ஊழல் பட்டியல் கொண்டு போய் கொடுத்தீங்களாண்ணே, அந்த ஊழல் பட்டியலில் முதல்ல ஏண்ணே செந்தில் பாலாஜி மட்டும் தேர்ந்தெடுத்தீங்கண்ணே? அது என்ன காரணமாக இருக்குண்ணே? உங்கள் சமுதாயத்தில் உனக்கு மேலே யாரும் வந்துடக்கூடாது, உன்னோட சமுதாயம் உன்னை மட்டும்தான் தலைவனாக எடுத்து உயர்த்தி பிடிக்கணும்னு தானே. அதே மாதிரி தான் எடப்பாடியாரையும் நீ வந்து கீழே இறக்க பார்க்குற, பள்ளம் தோண்டி உள்ளே தள்ள பார்க்குற, அவ்வளோதான். நீ செந்தில் பாலாஜி, எடப்பாடியார் எல்லாம் உன் சமுதாயம், உன்னோட சமுதாயத்தை இல்லை வேறு யாரும் வளர்ந்துடக்கூடாது, நான் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும், வேறு யாரையும் வளர்த்துற மாட்டேங்கிற நோக்கம்தானே. எப்படின்னே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயா எடப்பாடியார் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு உன்னை கிட்ட வந்து சொல்லுவார், எடப்பா மோடி ஜெயிக்க போகிறதில்ல, நான் அவருக்கு என்னத்துக்கு வந்து இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ண வரணும்னு அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். ம் எப்படி தோக்க போகிற கட்சியோட கூட்டணி வச்சுருப்பார்? இல்லை அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாரா? நீ உன்னோட நலனுக்காக முன்கூட்டியே இதெல்லாம் வந்து யார் யாருக்கு யார் யார் மேலே பழி சொல் போட்டு தலைமையில் அவங்கள அவப்பேர் பண்ணி வைக்கணுமோ அவப்பேர் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணினா தான் நம்ம இடத்த நாம் காப்பாற்ற முடியும்னு தானே பண்ணியிருக்கிறீங்கண்ணே. இது வந்து ஸ்ட்ராட்டஜி, உங்களோட ஸ்ட்ராட்டஜி. எஸ்பியாக இருக்கும்போது நீங்கன்னே அந்த கப்பம் தொகையை வந்து மாதம் மாதம் கப்பம் கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க ஒவ்வொரு ஸ்டேஷன்லேருந்தும். அந்த ஸ்டேஷன்லேருந்து கட்டுறக்கூடிய தொகை உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு பத்தலை. அந்த பகுதியில் உள்ள பிஜேபி இந்து முன்னணி தலைவரை பிடிச்சி நீங்கள் டைரெக்டாக ராஜினாமா பண்ணிட்டு டெல்லியில் போய் நீங்கள் ஒரு எங்கே யார் காலை பிடிச்சிங்களோ தெரியல, உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. அந்த பதவி வச்சு மத்தியில் ஆள்ற மோடி அரசு வச்சு நிறைய நிறையா இடி பல துறைகளை வச்சு நீங்கள் மிரட்டி ஆளுகின்ற திமுக அரசிடம் மாதம் மாதம் கப்பம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ம் இந்த கப்பத்தொகை சரி, நீங்கள் இத்தனை லிஸ்ட்டு கொடுத்தீங்களா, கப்பமே வாங்கலைன்னு சொல்கிறீங்க. வா வாங்கலை, ஓகே. நீங்கள் அனைத்து அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி லிஸ்ட்டு கொண்டு போய் கொடுத்தீங்களே, ஏன்னு ஒருத்தர் மேலே மட்டும் ரைடு விட்டு, செந்தில் பாலாஜி மட்டும் விட்டு ரைடு விட்டு நீங்கள் உள்ளே தள்ளியிருக்கீங்க? ஏன் மற்ற அமைச்சர்கள்லாம் ஊழல் பண்ணலையா? ஏன் அவங்களெல்லாம் உள்ளே தள்ளலை? என்ன காரணம்? இதெல்லாம் வந்து மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு தானே நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க. வாய்ப்பாட்டுக்கு சொல்கிறத மக்கள் கேட்குறாங்கன்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அதுக்கு சரியான தகவல் நீங்கள் எப்படினாவது கொடுத்துருக்கீங்களா?
எல்லாரும் ஊழலே பண்ணாத அமைச்சர்களாக ஆயிட்டாங்களா? திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எல்லாமே ஊழலே பண்ணாதவங்களா ஆயிட்டாங்களா? இல்லை நீங்களும் கப்பம் வாங்கலையா? பங்கு தொகை கரெக்டாக வருதா வரலையா என்னன்னே தெரிலண்ணே. சரிண்ணே, இப்போ அப்படியே அங்கே போயிட்டு இருந்த அம்பு இந்த ஆண்டு ஏன்னா திரும்பினுச்சு, அங்கே வர வேண்டிய அமௌண்ட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நாம் அங்கே பேச முடியாது. இப்போ இந்த பக்கம் திருப்பினா தான் நாம் நம்ம இடத்த நம்ம தக்க வச்சுக்க முடியும்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் முன்னாடியே கூவு கூவுன்னு கூவுறீங்களே, எல்லாத்துக்கிட்டேயும் எல்லாத்துக்கிட்டேயும் மோதுறீங்களே ஒழிய போய் இப்போ வந்து நடைப்பயணமாக என் மண் என் மக்கள்ங்கிறீங்க. யாருக்குமே என் மண் எக் என் மக்கள்னு இது நாள் வரைக்கும் உணர்வு இல்லையா? உனக்கு மட்டும்தான் என் மண் என் மக்கள்னு வந்ததா உணர்வு? இதுக்கு முன்னே எந்த தலைவர்களுக்குமே அந்த உணர்வு இல்லை. உனக்கு மட்டும்தான் என் மண் என் மக்கள்னு. சரி, உன் மண் உன் மக்களுக்கு கர்நாடகாவிலேருந்து தண்ணீர் கொண்டு வர முடியுமா உன்னால்? சொல்லுங்கள். உங்களால் ஏனே உங்களால் உங்கள் பாசையிலே வருவோம். அண்ணே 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 தண்ணி கொண்டு வர முடியுமாண்ணே? சொல்லுண்ணே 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 அதை சொல்லுண்ணே, நீ அதை சொல்லுண்ணே. தண்ணி கொண்டு வர முடியுமா? தண்ணி கொண்டு வர முடியுமா? சொல்லுண்ணே, தண்ணி கொண்டு வர முடியுமா? தண்ணி கொண்டு வர முடியுமாண்ணே? தண்ணி கொண்டு வர முடியுமாண்ணே? சொல்லுவீங்களா? ம். குரல் கொடுப்பீங்களா? போராடுவீங்களா? நடைப்பயணம் செய்வீங்களா? அதற்காக தண்ணிக்காக, காவிரி தண்ணீருக்காக நடைப்பயணம் செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஏன்? அந்தந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய புள்ளிகளிடம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, எப்படி வசூல் பண்ணலாங்கிற மாதிரி தான் போனீங்க இல்லையா? அண்ணே அண்ணே சரிண்ணே, நீங்களாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. நீங்கள் என் மண் என் மக்களுக்காக தான் நீங்கள் போனீங்க.
மக்களை காப்பாற்றுக்கிறதுக்காக தான் போனீங்க. மாவட்டம் வாரியாக உள்ள ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் உள்ள பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போனீங்க. சரி, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனையோ திட்டங்களை நான் அதை செய்வேன் இதை செய்வேன் சொன்னீங்களே, உங்களுக்குன்னு ஓட்டு போட்டவங்க இந்த தமிழ்நாட்டில் இல்லையா? இந்த தமிழகத்துக்கு என்ன கொண்டு வந்தீங்க? எந்த திட்டத்தை மத்திய அரசுக்கிட்டேருந்து கேட்டு வாங்கிட்டு வந்தீங்க? மோடிக்கிட்ட போய் பேசுனீங்களா? எந்த லெட்ரு கொடுத்தீங்க? எத்தனை பேசி எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? அதை கொஞ்சம் ஒரு லிஸ்ட்டு கொடுங்க பார்க்கலாம். அண்ணே சொல்லுண்ணே, என்னன்னே போய் நீங்கள் யாருக்கிட்டனாச்சும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்து திசை திருப்பிட்டு மக்கள்கிட்ட திசை திருப்பிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்கண்ணே. எந்த ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வாங்கண்ணே. மத்திய அரசு திட்டம் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்குது தமிழகத்துக்குன்னு சொல்லுவாங்கண்ணே. ஏண்ணே அடுத்தவங்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வாங்கண்ணே, அப்புறமேட்டு முதலமைச்சர் ஆட்சி பதவிக்கு ஆசைப்படலாம். இதில் வேறு உங்களை அண்ணே பிரதமர் அடுத்த பிரதமர்னு வேறு சொல்கிறாங்கண்ணே உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க. அதனால தான் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு படையே கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எதுக்காக என்ன கொடுத்துருக்காங்க? சொத்துக்காக தானே கொடுத்துருக்காங்க.